நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News Twenty One செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News Twenty One செய்திகளை பாருங்கள்.
செஞ்சி காசி விஸ்வநாதர் கோவிலில் திருவாசக தெய்வீக மாநாடு தில்லை கூத்த பிரானுடன் ஜோதியாக கலக்கும் திருவுடல் நிகழ்ச்சி. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சிறுகடம்பூர் ஸ்ரீ விசாலாட்சி உடனுறை காசி விஸ்வநாதர் கோவிலில் திருவுடல் உற்சவம், திருவாசக தெய்வீக மாநாடு மற்றும் திருவாசகம் எழுதிய சிவனடியார்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு காலை திருவண்ணாமலை சாலை வள்ளி அண்ணாமலை திருமண மண்டபத்திலிருந்து திருவண்ணாமலை சாலை காந்தி பஜார் பேருந்து நிலையம் வழியாக குதிரை வாகனத்தில் அரசர் சிவன் அமர்ந்து கைலாய வாத்தியங்கள் இசைக்க கோலாட்ட குழுவினரின் கோலாட்டத்துடன் நடைபெற்ற ஊர்வலத்தில் நூற்றுக்கணக்கான சிவனடியார்களுடன் தில்லை கூத்த பெருமான் ஊர்வலம் நடைபெற்றது. தொடர்ந்து கிருஷ்ணாபுரம் மாரியம்மன் கோவிலில் முன்பு மாணிக்கவாசகர் திருவாசகத்தை நிறைவு செய்த பின்பு தில்லை கூத்த பிரானுடன் ஜோதியாக கலக்கும் திருவுடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஊர்வலமானது காசி விஸ்வநாதர் கோவிலில் சென்றடைந்தது. தொடர்ந்து தெய்வீக மாநாடு திருப்பணிக்குழு தலைவரும் நாட்டார்மங்கலம் ராஜா தேசிங்கு கல்வி குழுமத்தின் தலைவர் வி பி என் பாபு தலைமையில் நடைபெற்றது. இதில் செஞ்சி பகுதிகளைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு சிவனடியார்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கினர். ஸ்ரீ விசாலாட்சி உடனுறை காசி விஸ்வநாதர் கோயில் நிர்வாகக் குழு சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.